Kuviyam Report நேயர்களுக்கு வணக்கம். பத்தாவது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஒரு தருணத்தில் காலை ஏழு மணி தொடக்கம் மாலை நான்கு மணி வரைக்கும் வாக்குகளை இடுகின்ற பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது மாலை நான்கு மணிக்கு பின்னர் வாக்குகளை இடுவதற்காக வரிசைகளில் காத்து நிற்கின்ற பொதுமக்கள் கூடவே தங்களினுடைய வாக்குகளை இட்டு திரும்பிச் செல்ல முடியும் என்பதையும் தேர்தல்கள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இது மட்டுமல்லாது எங்களுக்கு கிடைக்கப்பெற்றுள்ள தகவல்களின் அடிப்படையில் காலையில் சேகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை ஒப்பீட்டளவில் குறைவாக காணப்படுவதோடு அதன் பின்னர் அதாவது மதிய நேரத்துக்கு பிற்பாடு ஒப்பீட்டளவில் அதிகளவான வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தெரிய வருகின்றது. மற்றும் தமிழர்கள் வாழும் பிரதேசங்களில் சேகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை ஏனைய பிரதேசங்களுடன் ஒப்பீட்டளவில் குறைவாக காணப்படுவதையும் அவதானிக்க முடிகின்றது. இதற்குரிய காரணங்களாக இம்முறை தமிழர்கள் பிரதேசத்தில் போட்டியிடும் வேட்பாளர்கள் மக்கள் மத்தியில் பெரும்பாலான அதிருப்தியை சம்பாதித்து மக்கள் சாரி மன்னிக்கவும் மக்கள் மத்தியில் பெரும்பாலான அதிருப்தியை சம்பாதித்திருப்பமை குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமல்லாமல் மதியம் இரண்டு மணி வரைக்கும் கிடைக்கப்பெற்ற வாக்குகள் அதாவது பதியப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை பின்வருமாறு: கம்பஹா மாவட்டத்தில் ஐம்பத்தி இரண்டு வீத வாக்குகளும், களுத்துறை மாவட்டத்தில் நாற்பத்தி ஐந்து வீத வாக்குகளும், நுவரெலியா மாவட்டத்திலும் ஐந்து மன்னிக்கவும் ஐம்பத்தி ஐந்து வீத வாக்குகளும், திருகோணமலை மாவட்டத்தில் ஐம்பத்தி ஒரு வீத வாக்குகளும், யாழ்ப்பாண மாவட்டத்தில் நாற்பத்தி இரண்டு வீத வாக்குகளும், கேகாலை மாவட்டத்தில் ஐம்பது வீத வாக்குகளும், ரத்னபுர மாவட்டத்தில் ஐம்பத்து ஐந்து வீத வாக்குகளும், பதுளை மாவட்டத்தில் ஐம்பத்து ஒரு வீத வாக்குகளும், ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் நாற்பத்து ஏழு வீத வாக்குகளும், மாத்தறை மாவட்டத்தில் நாற்பத்து ஏழு வீத வாக்குகளும், மொனராகலை மாவட்டத்தில் நாற்பத்தி ஆறு வீத வாக்குகளும் பதிவாகியுள்ளது. மீண்டும் ஒரு முறை பதியப்பட்டுள்ள வாக்குகளின் எண்ணிக்கை உங்களுக்காக: கம்பஹா மாவட்டத்தில் ஐம்பத்தி இரண்டு வீத வாக்குகளும், களுத்துறை மாவட்டத்தில் நாற்பத்து ஐந்து வீத வாக்குகளும், நுவரெலியா மாவட்டத்தில் ஐம்பத்து ஐந்து வீத வாக்குகளும், திருகோணமலை மாவட்டத்தில் ஐம்பத்து ஒரு வீத வாக்குகளும், யாழ்ப்பாண மாவட்டத்தில் நாற்பத்தி இரண்டு வீத வாக்குகளும், கேகாலை மாவட்டத்தில் ஐம்பது வீத வாக்குகளும், ரத்னபுர மாவட்டத்தில் ஐம்பத்து ஐந்து வீத வாக்குகளும், பதுளை மாவட்டத்தில் ஐம்பத்து ஒரு வீத வாக்குகளும், ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் நாற்பத்து ஏழு வீத வாக்குகளும், மொனராகலை மாவட்டத்தில் நாற்பத்து ஆறு வீத வாக்குகளும் இதுவரையில் பதிவாகியுள்ளது. நான்கு மணிக்கு பிற்பாடு அதனாவது மன்னிக்கவும் அதாவது வாக்குகளை அனைவரும் இட்டு முடிந்ததும் இந்த வாக்குப்பட்டிகள் அனைத்தும் கொண்டு செல்லப்பட்டு வாக்குகளை எண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்படும். இது மட்டுமல்லாது இரவு பத்து மணியை தொடர்ந்து இந்த வாக்குகளுக்கான முடிவுகளை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். மேலும் இந்த வாக்குகளினுடைய முடிவுகள் தொடர்பான உடனடியான தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் குவியம் ரிப்போர்ட்டுடன் இணைந்திருங்கள்.